யார
வயசான தாத்தா யார் திட்டுறது? மாம், இவன் தான் மாம் திட்டி ஸ்டார்ட் பண்ணானே சண்டை.
அவன் அங்கமே பெரிய அங்கடா அவன் அங்கம்.
அவன் ஏதோ ஒன்று சோறு கேட்டுக்கிறான். அவனை போய் போடான்னுக்கிறான்.
நாலு பேர் கொடுக்கறதுடா ஒரு ஒரு பீஸ்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், முதலாளி, முதலாளி, ஒரே நிமிஷம், முதலாளி. Hello sir. ஆமாம் sir. Okay sir. Okay sir.
யோ, வையா போன.
Okay sir, okay.
வர்றதே இன்னைக்கு ஒரு நாள் தான். இன்னைக்கு மாமா போனேன் வே மாமா அதை.
Thank you sir. Okay.
ஓ, வரதே ஏதோ 2 மாசம் கழிச்சு தான் வரேன். வந்த உடனே போறேன் போறேன்.
போன் எடுத்து வச்சுன்னு என்ன மாம்?
ஆ,
உங்களுக்கு என்னப்பா, நீங்க குடிச்சுப்புட்டு ஊர்ல ஜாலியா சுத்தி கிடக்குறீங்க, உங்களுக்கு என்ன குறை சொல்லு?
உங்க வீட்டுல தண்ணி தெளிச்சு விட்டாங்க, ஏன்னா தம்பி சுத்தி கிடக்குறாங்க. உங்களுக்கு என்ன
நம்மளுக்கு அப்படியா? குடும்பம் பெருத்து போச்சு.
ஏம்பா, உங்களுக்கு என்னப்பா, நீங்க குடிச்சுப்புட்டு ஊர்ல ஜாலியா சுத்தி கிடக்குறீங்க, உங்களுக்கு என்ன குறை சொல்லு?
ஏ அப்பே, உன்னால தான்டா உன் வேலைக்கு போகாம கெட்டு போறான் அந்த ஊர்லயே.
டேய், என்னடா யோசிச்சுக்கிற? குட்ரா.
வாரத்துக்கு ரெண்டு பீர் குடிங்க அப்படியே அதே மாதிரி.
இன்னைக்காவது வேலைக்கு போகணும் ஒரு நாள் யோசிச்சுக்கிறீங்களா நீங்க?
அவனுக்கு தம்ட்டு ஆயிட்டானுங்கடா, எங்கடா போவானுங்க வெளியூர்?
அவரு கூட வேலைக்கு
ஊர்ல கூட இருந்தா குடும்பம் குடிச்சாரா.
ஏய், இன்னொரு பீர் போடலாமா? சொல்றா, என்ன என்ன ஒரு மாதிரி இருக்கிறேன்னா என்ன அவங்கள என்ன பேசினாங்க, என்ன மனசுக்கு கஷ்டமாயிடுச்சாண்ணா?
அவன் சொல்றது உண்மைதான்டா. நம்ம ஒழுங்கா வேலைக்கு போகணும்டா. இப்படியே இருந்தானா?
ஏய், ஊர் ஆளுங்களை பற்றிலாம் உனக்கு தெரியாதாடா? ஆ, நீ ஒரு 2 மாதம் வெளியூர்ல வேலை செஞ்சுட்டுங்க வா, என்னடா ஊர் பக்கம் ஆளே காணோன்னுவாங்க. அதே எங்க நீ ஒரு வாரம் இங்கேயே இரு, என்னடா ஊர்லேயே தண்டமாக சுற்றி நிற்கிறேன்னுவாங்க. அட போடா, அவங்களாம் பிள்ளைக்கா பசங்கடா, அப்படி தானே பேசுவாங்க. காலைல வந்து அங்கே சித்தப்பா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வேலை ரெடி ஆகுதுடா வாடான்னாங்க. இங்கே தான் போக பிடிக்கல இந்த ஊர் ஜாலியாக ஒன்றும் வச்சுக்கா. நீ எனக்கு உன்னால் தானே நான் இங்கேயே இருக்கிறேன். உன்னை வந்து விட்டு எனக்கு போக மனசு இல்லை.
டேய், உன் சித்தப்பா சொன்னார்ல, அந்த வேலைக்கு காலைல நீ போகிற.
டேய், அட வேணாடா விட்றா. அவன் பேசல, நீ மனசில் வச்சுக்காரா போய்.
டேய், நீ போகிற. டேய், நம்ம போகிறோம் ஊரில் நம்ம சீனா இறங்குறோம்னா ஏன்னா ஃபங்க்ஷன் வந்தால் நம்ம தான் கெத்தாக இருக்கணும். நம்ம பசங்களை பார்த்தே இல்லை, இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி எப்படி பேசினான்னு புரிஞ்சுடா சூர்யா. இப்போ பின்னாடியே நானும் வரேன்.
என்னடா, நான் ஊருக்கு போனால் ஒரு சந்தோஷம் தானே?
ம்.
நான் போடுறேன், போடா. சத்தியமாக நான் போகிறது சொல்ல, நான் காலைல ஊருக்கு போகிறேன் உனக்காக, சரியா?
அப்ப
ம், சொல்கிறா சூரிய.
எங்கடா இருக்கிற?
வீட்டிலடா.
ஊருக்கு கிளம்புறேன்.
உண்மையாவா?
என்னை கூட்டு போய் பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
ம், சரி, வரேன்டா.
சரி வா, சீக்கிரம் வா. மா, ஊருக்கு போகிறேன், பஸ் சார்ஜ் காசு இருந்தா கொடு.
ஆ, போய் கீசுக்கெல்லாம் போதும். நீ உங்க அப்பனுமே தான் சுத்தி கிடப்ப, காசு இல்லை ஒன்றும் இல்லை போ.
மா, நிஜமா தம்மா போகிறேன், குடுமா பஸ் சார்ஜுக்கு. சித்தப்பா தான் போகிறேன்.
மெய்யாலுமா போறா?
ஆமாம்.
இப்ப நான் கடவுளை நல்ல புத்தி கொடுத்தானே, போய் சாமி கும்பிட்டு குளிச்சுன்னு வா போ. ஆ, சாமி, இப்போ நான் என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடுத்து ஊருக்கு போற வைக்கிறியா?
இங்கே ஏன் எப்பா சுற்றின்னு கிடக்குற? இன்னைக்கு தான் உனக்கு கடவுள் நல்லா புத்தி கொடுத்துக்கிறான். எங்கன்னா கால்னா சம்பாரிச்சு வீட்டை வாசல் கீசல் கட்டணும், ஒரு நாள் நீர் வாங்கணும். சுற்றின்னு கிடந்தா யார் ஒரு ரூபா கொடுப்பாங்க? 10 பைசா யார் கொடுப்பாங்க? எப்பா இதான் போச்சுக்கணும் சாமி. நாங்கள் யாரும் கால் நாரி நான் கொடுத்து உங்களுக்கு தாங்க மாட்டோம். நீயே சம்பாரிச்சு நீயே போச்சு வீட்டை வாசல் கட்டணும்ப்பா.
இந்த கேள்வி எப்போ சாவும் தெரில. சே, எந்நேரம் பேசினே கிடக்கு. தொந்தம் தொந்தம். ஹலோ சித்தப்பா.
ஆ சொல்லுப்பா.
சித்தப்பா, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
பரவாயில்லையே, உண்மையாவா?
ஆமாம் சித்தப்பா, கிளம்பிட்டேன். நான் கோயிலில் நான் குளிக்க போயின்னுக்கிறேன். குளிச்சுட்டு கூப்பிட்றேன், எந்த இடம்னு சொல்லு.
ஆ சரி சரிப்பா, அட்ரஸ் சொல்கிறேன்ப்பா.
சரி சித்தப்பா, நான் அப்புறம் ரெடி ஆகிட்டு கால் பண்ணுறேன்.
ஆ, வந்துச்சு பாரு, எமனை ஒத்தது இட்டு போறதுக்கு. இது இதை பார்த்தா அதே அங்கே வந்து போக போகுது வேலைக்கு.
மா சூர்யா இல்லம்மா.
ஏன் எவனா கூட்டு போறதுக்கு வரியா? 3 நாள் தான் இட்டு போய் சுத்திங்க அந்த. இப்போ எங்க ஊருக்கு போன கிளம்புது, அது போய் கெடுக்கிறதுக்கு சுத்தி கிடக்குற இட்டுன்னு போய். உன்னை பார்த்தாலுமே அவன் வரமாட்டான். உன்னை தான் கேட்க மேய்க்க ஆள் இல்லை உங்க வீட்டுல. நான் தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன்ப்பா, என் வீட்டு பக்கம் வராதான், எங்கன்னா போய்க்கிற வேலையை பார்க்கட்டும்.
அம்மா அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லாதம்மா, நான் போகிறேம்மா.
அப்போ வந்தான்.
ஏன் இப்போ அவனு கேக்குறா?
வந்தானா இல்லையா? அப்ப அவன் தான் பஸ் ஏத்த வரான்.
என்னத்துக்கு அவனு கேக்குறா?
அவன் தான் பஸ் ஏத்த வரான். வந்தானா வரலையா?
ஏ, அவன் வந்தா ஏத்தனா தான் போவேன், போக மாட்டியா? நீயே போ, ஏறு பஸ்.
வந்தானா வரலையா அவன்?
அவன் வந்தா உன்னால கெட்டு போறான்னு சொல்லிட்டு புள்ளைன்னு சேம கை கேட்டான், போய் சேர்ந்தான்.
மோ லூசுமா பண்ணுங்க. நான் அவனை உங்களுக்கு அவனை போல அவனுக்காக தான் போறேன்.
சாப்பிட்டு போடா.
உன் ஜோர் ஒன்று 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 போ.
உன் தூரம் போற பட்னி எப்படி போவா?
பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, கம்முன்னு போ. வெறுப்பேத்தாத. டேய், வீட்டுக்கு வெளிலுக்கிறேன். அப்பு, எங்கள் அம்மா சொன்னதால நான் ஊருக்கு போனேனே, நீ சொன்னதால நான் ஊரு விட்டே போகிறேன்.
நீ போடா சரி, பின்னாடி நானும் வரேன். நீ போ சரி.
எங்கள் அம்மா திட்டுறதுல நீ மனசு ஏற்றுக்கிறே. இந்த ஊரு விட்டு ஒன்று விட்டு போவேன், எனக்கு சுத்தமாக மனசே இல்லைடா.
தப்பில்ல நினச்சி பண்ண சரி, நான் லூஸ் மாதிரி பேசுறேன். நீ வேலை போடா சரி, பின்னாடி நானும் வந்துடுறேன். போடா சரி.
எவ்வளோ பெரிய நெருக்கமான உறவையும் வாழ்க்கை ஒரு நாள் பிரித்து வைக்கும். வாழ்க்கையால் பிரிக்க வைக்க மட்டும்தான் முடியும். சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் மறக்க வைக்க முடியாது. ஆரம்பத்தில் அழுக வரும், அப்படியே கடந்து போயிடணும். கடந்து போகிறது தானே வாழ்க்கை.